தான் முதுகில் இருக்க அழுக்க பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இப்போ அவர் என்ன முடிவில் இருக்கார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இல்லை வேற தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இப்போ போய் ஃபுல்லாக இருக்க அந்த ஷெஃப் எல்லாம் சரி பண்ணணும், நான் ரொம்ப கோவப்படுறேன் அப்படிங்கிறனால அவங்க சரி பண்ணுங்கிறாங்க. ஆனால் வந்து இவர்கிட்டலாம் எப்படி மனுஷன் வேலை பார்ப்பானா அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு முந்தின கம்பெனியில் நடத்துவார் ஆளுங்களை இப்பயும் ஆளுங்களையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் அவர் வந்து இப்போ கிளம்பி இந்த கோபத்தோட என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ மட்டும் சந்தோஷமா இருக்க, நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேணாமா, எல்லாத்தையும் பிரிச்சு என்கிட்ட வந்து கூட்டு போயிட்டல, உன்னை அழிச்சிட்றேன் அப்படின்னு வந்து பாக்கியாட்ட சொல்றதுக்காக கிளம்பி இங்கேருந்து காரை தள்ளிட்டு கிளம்பி பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு வந்து அங்கே ஹோட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹோட்டலுக்குள்ளார பக்கத்தில் டீ கடை ஆரம்பிச்சு இனிமேல் இங்கே தான் இருப்பேன்னு சொன்ன பழனிசாமி அன்னைக்கு தான் வந்திருக்காரு. வேறு அவர்கிட்ட இவங்க வேற இனியாவை பற்றி புலம்பிகிட்டு இருக்கார். நேராக உள்ளார வந்துட்டு என்ன என் வாழ்க்கையோட சந்தோஷத்தெல்லாம் வந்து அழிச்சிட்டு இப்போ நல்லா காதலர்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக குளு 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 அப்படின்னு உட்காந்துருக்கீங்களா ஒன்றா அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணுறது என்ன. இதுக்கப்புறம் ஒன்றா போய் நல்லவனெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, நீ எல்லாம் நல்லவளா, டிவோர்ஸ் வேணும் அப்படிங்கிற விஷயத்தில் நான் டிவோர்ஸ் வாங்கினேன், ஏன்னா எனக்கு ராதிகாவை பிடிச்சிருந்துச்சு, உனக்கு எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறேங்கிறது தெரிஞ்சு நான் மாட்டின உடனே என்ன பண்ணேன், அப்போ வந்து நீ சும்மா விட்டியா, நீ குடு குடு குடுன்னு கிளம்பி போய் வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போய் உடனே கையெழுத்த போட்டு டிவோர்ஸை வாங்கி கொடுத்துட்டேன், அந்த லெட்டரை தூக்கிட்டு போயிட்டு. ஸோ அப்போவே என்ன நினச்சேன் அப்படின்னா, என்னடா இவ அவசர அவசரமாக டிவோர்ஸை கொடுக்குறாளே, கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா கவலை இல்லையா நினச்சேன். இப்போ தானே தெரியுது, அப்போவே இவனை பார்த்துட்ட, இவன் கூட சுத்தணும்னு நினச்சிருந்துருக்க, இவன் கூட சேரணும்னு நினச்சிருந்துருக்க, உன்னுடைய கள்ள உறவை இப்போ நான் வந்து நல்ல உறவாக மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வசனங்கள்லாம் பேசி அவங்கள காயப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்தையும் பண்ண தான் போறாரு கோபி. இதில் ரொம்ப வருத்தப்பட போகிறது கண்டிப்பாக பாக்கியா தான். ஏற்கனவே இப்போ பாக்கியாவுக்கு நம்ம நல்ல அம்மா இல்லையோன்னு தோண ஆரம்பிக்குது.
இந்த கோபி.
இத்தனைக்கும் உங்கள் பாவம் நல்ல அம்மா தான், முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க ஏதாச்சும் முட்டாள்தனமான விஷயங்கள் செஞ்சுட்டு அது கடைசியாக வந்து அவங்க அம்மா தான் தீர்த்து வைக்கணும் பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் முக்கியமாக இனியாவால் இவங்களுக்கு இருக்க மன உளைச்சல் 1 2 கிடையாது. ஆரம்பத்துல இருந்து இனியா ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, எதையாச்சும் உள்ள குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் இனியா தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்னு சொன்னதை மட்டும் நான் நம்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலமை தான் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ அவர் சொன்னதெல்லாம் உண்மைதானே, நம்ம இந்த பழனிசாமி கூட பேசுகிறோம், நம்ம ஏற்கனவே அந்த ஹோட்டல்னு உட்காந்துருக்கோம், ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தொழில் வேலை அப்படின்னு இருக்கிறதுனால தான் நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்க முடியல, செடியன் வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனை, ஜெனியும் இப்போ சந்தோஷமா இருக்க மாதிரி தெரில. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அமிர்தாவுக்கும் எழிலுக்கும் வந்து தொழிலையும் பிரச்சனை, வீட்லேயும் பிரச்சனை, குடும்பத்திலையும் பிரச்சனை, கோஸ்ட் கணேசனால பிரச்சனைன்னு பல பிரச்சனை இருக்கு. அவர் இப்போ ஜெயிலை விட்டு வெளில வந்தாருன்னா அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இதுக்கெல்லாம் சரியான தீர்வு நம்ம பேசாமல் வந்து இதெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டையும் மூடிட்டு ஹவுஸ் ஒய்ஃப் ஆயிடலாமா, நம்ம வந்து செடி ஆண்டியும் எழில்ட்டையும் அப்புறம் தாத்தாக்கு வர பென்ஷன் காசையும் வச்சு நீங்களே பிரித்து குடும்பத்தை பார்த்துக்கங்கன்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. அதை விட முக்கியமாக இன்னொன்று, இவர் திருப்பி திருப்பி சொல்கிறது என்ன, எல்லாம் எனக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருச்சு, நீ வந்து என்ன பண்ணிருக்கப்ப உன் மனசில் வந்து பழனிசாமியை பிடிச்சிருங்கன்னா அவனை தனியாக தனியாக பார்த்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வந்து கோபி சொல்கிறது இவங்களுடைய மனசை கண்டிப்பாக காயப்படுத்த தான் போகுது. ஸோ இவங்க அதனால உடனே வந்து பழனிசாமிகிட்ட, சார் இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேச வேணாம், எனக்கு வந்து உங்கள் என்ன எனக்கு புரியுது, ஏன் என்ன உங்களுக்கு தெரியும், ஆனாலும் வந்து இந்த ஊர் பேசுறது ஒரு மாதிரி பேசுது, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கே வந்து இப்போ வந்து நான் செய்யறதெல்லாம் சரியா தப்பா, நான் என்ன பண்ணுறேன், நிறைய குழப்பத்தை இருக்கேன், அதனால இனிமேல் கொஞ்ச நாளைக்கு இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ பழனிசாமி அப்படியே மனசுடைஞ்சு போயிடுவார். காதல் தான் இல்லை, சரி கல்யாணம் தான் பண்ணிக்க முடியல, அவங்க கூட ஒரு தள்ளியாச்சும் நிற்போம் அப்படின்னாச்சும் நினச்சோம், அதையும் பண்ண முடியாமல் பண்ணிட்டாரு இந்த கோபிநாத் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் யோசிச்சு வருத்தத்தோட இருக்கார். இந்த சமயத்தில் இவரோட வருத்தத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பழனிசாமியுடைய அக்கா, பழனிசாமியோட அம்மா இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க உடனே வந்து இப்போ இந்த விஷயத்தை கொண்டு போய் வந்து இப்போ புலம்பி தள்ளி, சரி என் புள்ள பாவம் இவ்வளோ வருத்தமாக இருந்ததே இல்லை, அவன் தனியாக இருந்தபோது கூட சந்தோஷமாக இருந்தான், இந்த பொண்ணை எப்போ பார்த்தானோ அதுக்கப்புறம் தான் அவன் வாழ்க்கையில் என்ன சோகமும் வருத்தமும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை கிளம்பி வந்து இப்போ வீட்டில் ஈஸ்வரி கிட்ட மட்டும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நிஜமாவே வந்து என் பையன் பழனிசாமி வந்து ஃப்ரெண்டாக தான் வந்து பாக்கியா கிட்ட பழகினான். நாங்கள் ஆனால் என்ன நினச்சேன்னா, நான் முக்கியமாக நினச்சேன் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும், இவனுக்கு கல்யாணமே ஆகலை, அவங்களுக்கு சின்ன வயசுலேயே இப்போ வந்து கணவர் பிரிஞ்சு போயிட்டாரு, அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வாழ்க்கை இல்லை, ஒரு துணை இருந்தால் நல்லது தானே அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அப்பா அவனுக்கெல்லாம் தோணல, அதெல்லாம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னா. அதுக்கப்புறம் அவன் மனசுலேயே ஒரு ஆசை வந்துச்சு, கரெக்டு தானே, நாங்கள் ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும்ல, எங்கள் பொருத்தமும் நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் வந்து சப்போர்ட்டாக இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு வந்து அவனே முடிவு பண்ணான். ஆனால் அதுக்கப்புறமும் வந்து அதில் வந்து பாக்கியாவுக்கு விருப்பம் இல்லைங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பாக்கியா எனக்கு மாமனார் மாமியார் இருக்காங்க, என் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு உங்கள் எல்லாத்தையும் காரணம் கட்டி இந்த விஷயத்த வேணான்னு சொல்லி அப்போவே தள்ளி வச்சிட்டா, அதனால தான் இப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் சொன்னால், இப்போ இந்த சமயத்தில் ஈஸ்வரி என்ன யோசிக்க போகிறாங்க? ஈஸ்வரி டக்குன்னு வந்து இப்போ இந்த கோபிநாத்தே ஒரு சரியில்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. கோபிநாத் வேணும்னே வந்து பிரச்சனைக்கப்ப மட்டும்தான் வராரு வீட்டுக்கு, வந்து வேணா பிரச்சனை இன்னும் பெருசாக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன சொல்றது, இவன் என்ன சொல்றது, நான் அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், பாக்கியாவுக்கு இன்னொரு மறுமணம் பண்ணுறது கரெக்டு தான், நாங்கள் எத்தனை நாளைக்கு இருப்போம்னு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் அவங்க பிள்ளைங்கள்லாம் அவங்கவுங்க பெருசாகிட்டாங்க, அவங்களுக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, இவளுக்குன்னு யாரும் இல்லாமல் இருக்கிறதும் இந்த வீட்டுக்கு வந்து அவளுக்கு ஒரு ஆண் துணை இல்லாமல் இருக்கிறதுனாலையும் தான் நிறைய பிரச்சனைகள் வர மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு கொஞ்சம் லைட்டாக பூமர் தாட்ஸ், கொஞ்சம் கூடவே வந்து பாக்கியா மேலே பாச தாட்ஸ், அவங்க புள்ள மேலே இருக்க கோபம், கோபிநாத் மேலே இருக்க கோபத்தெல்லாம் சேர்த்து வச்சு ஈஸ்வரி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சணும்னு மட்டும் முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடந்துடும். அதுக்கான எல்லா வழியும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பாக்கியாட்ட பேசி பாக்கியா அதுக்கு விருப்பம் இல்லைங்கிறத சொல்லி வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கானது இருக்குது. இனியா வந்து அம்மாவோட சந்தோஷம் முக்கியம்னு இப்போ யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ தன்னுடைய வாழ்க்கையிலேயே நம்ம அம்மாவுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சு தான் வந்து லெட்டர் எழுதி வச்சு கிளம்ப பார்த்தாங்க. அவங்க அதை யோசிச்சு அம்மாவை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் அவரோடன்னு யோசிக்கிறது. எழில் ஏற்கனவே வந்து எங்கள் அம்மாவுக்கு ஓகேனா நான் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைப்பேன்னு செல்விட்டையும் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் கோபிட்டையும் சொன்னார். இப்போ செழியன் மட்டும் கொஞ்சம் வந்து இதெல்லாம் சரிப்படுமா, எப்படி நம்ம வீட்டுக்கு அவரை போய் அங்கிள்னு கூப்பிட்டு இருந்தால் அவரை போய் எப்படி நம்ம அப்பான்னு கூப்பிடுறது, சார் சார்னு கூப்பிட்டு இருந்த ஒருத்தரை அவர் வந்து இப்போ அப்பாவாக இருப்பாரா என்னவா இருப்பார்? ஏன்னா மறுமணம்ங்கிறது தமிழ் வீடுகளில் இது வந்து இப்போ ஒன்றும் திடீர் விஷயம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த லக்ஷ்மி நடிச்ச ஒரு படம் இருக்கும், பழைய படத்தில் வந்து அந்த மாதிரி தான் இவங்கள்ட்ட 2 குழந்தைங்க இருக்கும், அவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கும், அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு ஒரு கதையெல்லாம் போகும். அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்தே இருந்த விஷயங்கள் தான். அந்த விஷயத்தில் இப்போ நான் வந்து ரியலாக ஏற்றுக்கும் போது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம்லாம் வராது.
தாத்தா கண்டிப்பாக சரி ஓகே பாக்கியாக்காக கொஞ்சம் யோசிச்சாலும் ஏற்றுப்பாருன்னு தோணுது. இப்போ வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் மருமகன்கள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அமிர்தாலாம் ஏற்கனவே அதை பற்றி பேசிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இதை வச்சு பாக்கியா கிட்ட பாக்கியா என்ன நடந்தாலும் சரி நீ கல்யாணம் பண்ணியே வந்து தீரணும், நாங்கள் ஓ நல்லதுக்கு தான் சொல்கிறோம், எங்கள் நல்லதுக்காக நீ நிறைய விஷயங்களை பண்ணியிருக்க, ஓ நல்லதுக்கு நீ இதை பண்ணிக்கோ, இல்லைன்னா இவன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னால் இதை வந்து கண்டிப்பாக வந்து கோபி செம்ம கடுப்பாயிடுவார். இதை தெரிய கேள்விப்பட்டா நம்ம அம்மா அப்பாவே சேர்ந்து அவளுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்களா அப்படின்ட்டு. இவர் இன்னொரு கல்யாணத்தை பண்ணுறாராமா, இவர் பேபி பேபின்னு கூப்பிட்டு இந்த வீட்டில் கூப்பிட்டு வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ரொமான்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கள கர்ப்பமே ஆக்கி அந்த கர்ப்பத்தில் கரு கலையிற அளவுக்கு போகிற அளவுக்கு இவர் இருப்பாராமா. ஆனால் இவரை விட இவர் வந்து MBA படிச்சும் போது 12th படித்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டார். அவங்களுக்கு ஒரு 18 வயசு அப்படின்னா இவருக்கு அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியில ஒரு 23லேருந்து 24 வயசு இருக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு 6-7 வயசு டிஃப்ரென்ஸ். 7 வயசு இவரை விட கம்மியாக இருக்க ஒரு ஆள் கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன பிரச்சனை இவருக்கு வருது அப்படின்னா வந்து இவர் வேணான்னு விட்டு அந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அதை தடுக்க பார்க்கறது பாத்தியா இதுக்கு தானே எல்லாத்தையும் பிளான் பண்ண, இப்போ எங்கள் வீட்டையே ஒத்துக்க வச்சிட்டியா அப்படின்ட்டு வீட்டில் அவங்க அம்மா கிட்டே வந்து நான் கல்யாணம் பண்ணும் போது மட்டும் நீங்கள் அதெல்லாம் தடுத்தீங்க, இப்போ என்ன இவ கல்யாணம் பண்ணா ஓகேங்கிறீங்க, நீங்களே முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்கிறீங்க அப்படின்னு கேட்டால் சொல்ல வேண்டிய ஒரே பாயிண்ட்டு, நீ திருட்டு பைய, நீ எங்களுக்கெல்லாம் தெரியாம திருட்டுத்தனமா பண்ணி ஒரு குடும்பத்தை உடச்சி சீர்குலைச்சு வெளில போன, இவ எங்களுக்காக நின்னா இவளோட சந்தோஷத்துக்காக நாங்கெல்லாம் சேர்ந்து வச்சு பண்றோம், இதுவும் அதுவும் ஒன்றும் இல்லை, அவளுக்கு நாங்கள் பண்ணிக்கிற கல்யாணம் அவளுக்காக நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன், நீ பண்ணிக்கிட்டது எங்களுக்கு செஞ்ச துரோகம், அவளுக்கும் செஞ்ச துரோகம் பாக்கியாவுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெள்ளப்பட அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாங்கன்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது, இந்த கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. மறக்காம Idam Porul சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. வேற என்ன வீடியோஸ் வேணுங்கிறதையும் சொல்லிடுங்க.